ஆந்திர பிரதேசத்தில் 13,430 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் narendramodi நாளை துவக்கி வைக்கிறார். ஒருநாள் பயணமாக நாளை ஆந்திரா செல்லும் பிரதமர் கர்னூலில் 13,430 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதோடு நிறைவடைந்த திட்டங்களையும் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். இதில் தொழில்கள், மின்சாரம், சாலைகள், ரயில்வே, பாதுகாப்பு உற்பத்தி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. முன்னதாக ஸ்ரீசைலம் செல்லும் பிரதமர் அங்குள்ள ஸ்ரீ பிரமராம்பிகை மல்லிகார்ஜுன சுவாமி கோவிலில் சிறப்பு பூஜைகளோடு சுவாமி தரிசனம் செய்கிறார். சத்ரபதி சிவாஜியின் புகழை நினைவு கூறும் வகையில் ஸ்ரீசைலத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ சிவாஜி ஸ்பூர்த்தி மையத்தையும் அவர் பார்வையிடுகிறார். GST வரியில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதன் மூலம் இந்தியாவின் உள்நாட்டு வளர்ச்சி விகிதம் 6.6% அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், பிரதமர் narendramodi யின் தலைமையின் கீழ் இந்தியா வேகமான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாகவும் நடப்பாண்டில் இந்தியாவின் உள்நாட்டு வளர்ச்சி விகிதம் 6.6% வரை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்திருப்பதாகவும் கூறினார். GST சீர்திருத்தத்தின் மூலம் நுகர்வோரின் வாங்கும் திறன் அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நிலையான விகிதத்தில் அதிகரித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலகளாவிய வளர்ச்சி விகிதம் 3.2% இந்த ஆண்டு சரிந்துள்ள நிலையில் இந்தியாவின் உள்நாட்டு வளர்ச்சி விகிதம் 2 மடங்காக அதிகரித்திருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். இந்தியாவின் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சி விகிதம் 7.8% எட்டியிருப்பதாகவும் வேகமாக வளர்ச்சி அடைந்து வரும் நாடுகளின் வரிசையில் இந்தியா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளதாகவும் இது வரும் ஆண்டுகளிலும் நீடிக்கும் என்று நம்புவதாக அமைச்சர் பியூஷ் கோயல் கூறினார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியின் விதிமுறைகளை எளிதாக்குவதன் மூலம் 75% வரை தொழிலாளர்கள் தங்கள் வைப்பு நிதியிலிருந்து பெறும் நடைமுறை கொண்டுவரப்பட்டிருப்பதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அவசர தேவைகளுக்காக தொழிலாளர்கள் இனி தங்களது வருங்கால வைப்பு நிதியிலிருந்து 75% வரை பணம் பெற்றுக் கொள்ளலாம் என்றார். எஞ்சிய 25% தொகையை ஓராண்டு பணிக்காலத்திற்கு பிறகு பெற்றுக் கொள்ளலாம் என்று அவர் குறிப்பிட்டார். பணியிலிருந்து தொழிலாளர்கள் விலக நேரிட்டால் அவர்கள் தொகையை திரும்பப் பெறும் காலம் 2 மாதத்திலிருந்து 1 வருட காலமாக நீட்டிக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். இதன் மூலம் புதிய பணியில் சேர தொழிலாளர்களுக்கு கால அவகாசம் ஓராண்டு வரை கிடைப்பதாகவும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறினார். தமிழ்நாட்டில் மா விவசாயிகளின் நலனுக்காக எதுவும் செய்யாமல் தமிழக அரசு நாடகம் ஆடுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆட்சி காலத்தின் இறுதிக்கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கும் திமுக அரசு தமிழகத்தில் எந்த பிரச்சனை என்றாலும் மத்திய அரசு மீது பழி போட்டுவிட்டு தப்பிக்க முயல்வதாக விமர்சித்துள்ளார். ஆட்சி காலம் முழுவதும் மக்களுக்காக எதையுமே செய்யாமல் வெறும் விளம்பர அரசியலை மட்டும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செய்து வருவதாக அவர் கூறியுள்ளார். மா விவசாயிகளின் விஷயத்தில் திமுக அரசு தொடர்ந்து நாடகமாடி வருவதாகவும் இதனால் தமிழகத்தில் மா விவசாயிகள் பெரும் இன்னலுக்கு உள்ளாகி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் மாம்பழம் சார்ந்த தொழில்களை தொடங்க திட்டமிட வேண்டியது யார்? குளிர்பதன கிடங்கு அமைக்க வேண்டியது யார்? குளிர்பான நிறுவனங்களை அழைத்து பேச வேண்டியது யார் என்றும் அமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பிரதமரின் தனதானிய வேளாண் திட்டத்தின் மூலம் நவீன வேளாண்மையை ஊக்குவித்து விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் மேதக்கல் கிராமத்தில் விவசாயிகளுக்கு பயிற்சி மற்றும் பொது வசதி மையத்தை அவர் இன்று திறந்து வைத்தார். நபார்டு வங்கி நிதி உதவியோடு இந்த மையம் விவசாயிகளுக்கான அனைத்து வசதிகளையும் மேம்படுத்தியுள்ளது. விவசாயிகளின் மத்தியில் உரை நிகழ்த்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், இந்த பயிற்சி மையம் நவீன வேளாண் முறைகளை விவசாயிகளுக்கு கற்றுத்தருவதோடு உணவு பதப்படுத்துதல் தொடர்பான தொழில்நுட்பங்களையும் கற்றுத்தரும் என்றார். இந்த மையத்தின் மூலம் 840 மெட்ரிக் டன் மாம்பழமும் 600 மெட்ரிக் டன் பப்பாளியும் உற்பத்தி செய்து அவற்றை பதப்படுத்தி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்ய முடியும் என்றும் அவர் கூறினார். இங்கு தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு உரிய சான்றிதழ் கிடைக்கும் என்பதால் அவற்றை சந்தைப்படுத்துதல் எளிதாகும் என்றும் அவற்றின் மூலம் விவசாயிகளின் வருவாயும் பெருகும் என்றும் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார். ரயில்வே துறையை நவீனமயமாக்க கடந்த 11 ஆண்டுகளாக மத்திய அரசு துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் 16வது சர்வதேச ரயில்வே உபகரண கண்காட்சியை அவர் இன்று துவக்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் 15 நாடுகளைச் சேர்ந்த சுமார் 450க்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள் அதிநவீன ரயில்வே மற்றும் மெட்ரோ தயாரிப்புகள், புதுமைகள் மற்றும் நிலையான தீர்வுகளை இதில் காட்சிப்படுத்தியுள்ளன. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மத்தியில் பாஜக அரசு பொறுப்பேற்ற பிறகு கடந்த 11 ஆண்டுகளில் ரயில்வே துறையின் வளர்ச்சியில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக கூறினார். ரயில்வே துறையை துரிதமாக நவீனமயமாக்க பட்ஜெட்டில் ஒவ்வொரு ஆண்டும் 2,56,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதுவரை சுமார் 35,000 கிலோமீட்டர் நீளத்திற்கு ரயில்வே பாதைகள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் 46,000 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார்.